சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி மூற்றுகை அத்தியாயம் நான்கு சிவகாமியின் பிறந்த நாள் ஆ கா சிவகாமியை நாம் பார்த்து எத்தனை காலம் ஆகிவிட்டது காஞ்சியை விட்டு வெளியே போகக்கூடாது என்று மாமல்லருக்குத்தான் சக்கரவர்த்தி கட்டளை இட்டிருக்கிறாரே தவிர நாம் போவதற்கு எவ்வித இல்லையல்லவா எனவே அரண்ய மத்தியிலுள்ள ஆயனரின் சிற்ப மாளிகைக்கு உடனே செல்வோம் ஆயனரின் வீட்டை நெருங்கும்போது எட்டு மாதத்துக்கு முன்பு அங்கே நாம் கண்ட காட்சிக்கும் இப்போது நாம் காணும் காட்சிக்கும் உள்ள வித்தியாசம் நம்மை தூக்கி வாரி போடுகிறது அப்போது நாம் கண்ட கலகலப்பு இப்போது அங்கே இல்லை கல் கல் என்ற கல்லுளியின் சத்தம் கேட்கவில்லை ஆயனரின் சீடர்கள் ஆங்காங்கு மரங்களின் அடியில் உட்கார்ந்து சிற்பவேலை பயின்று கொண்டிருக்கவில்லை காட்டு மரங்களின் தோற்றத்திலே கூட வித்தியாசம் இருக்கிறது முன்னே நாம் வந்திருந்தபோது வசந்த காலம் விருட்சங்கள் புதிய தளிர்கள் விட்டிருந்தன மாமரங்களில் இளம் தளிர்களுடனே பூங்கொத்துக்கள் குலுங்கின அரச மரங்களும் ஆல மரங்களும் தங்க நிற இலைகளால் மூடப்பட்டிருந்தன இப்போதோ மரங்களில் முற்றிய கரும் பசுமை பொருந்திய இலைகளும் பாதி காய்ந்த சருகுகளும் காணப்படுகின்றன பூமியெல்லாம் இலைச்சருகுகள் பரவி கிடந்தன சில இடங்களில் குட்டை குட்டையாக மழை தண்ணீர் தேங்கியிருக்கிறது முதல் நாள் இரவு பெய்த மழைநீர் மரங்களின் இலைகளில் தங்கியிருந்தது குளிர்ந்த வாடைக்காற்று அடிக்கும்போது சலசல வென்று பூமியில் உதிர்கிறது அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருந்த மாறுதலை நினைத்து மரங்களும் துயரப்பட்டு கண்ணீர் உதிர்ப்பது போல தோன்றுகிறது வன விருட்சங்களில் வாழ்ந்த பட்சிகளின் அமுதகானத்துக்கு மட்டும் எவ்வித குறையும் ஏற்பட்டதாக தெரியவில்லை விதவிதமான மதுர குரல்களில் எத்தனை எத்தனையோ கீதங்கள் கேட்கின்றன ஆனால் அந்த குரல்களிலும் ஒரு வேற்றுமை தெரிகிறது முன்னே அக்குரல்களில் தொனித்த குதூகல கழிப்பை இப்போது காணவில்லை சென்றுபோன ஆனந்தமான காலத்தை நினைத்து மனங்கசிந்து பாடும் சோககீதமாக தொனித்தது வீட்டை நெருங்கிச் சென்றோமானால் ஒரே ஒரு விருட்சத்தினடியில் மட்டும் யாரோ இரண்டு பேர் உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருப்பது கண்ணுக்கு புலனாகிறது ஆம் அவர்களில் ஒருவர் ஆயன சிற்பிதான் ஆனால் அந்த மேதையின் முகத்தில் முன்னம் நாம் பார்த்த சந்தம் இப்போது எங்கே அந்த கண்களிலே இந்த அவல் வெறி எப்போது குடிகொண்டது அவரும் அவருடன் இருக்கும் இன்னொருவனும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏதேதோ பச்சிலைகளை சேர்த்து அவர்கள் கல்லில் வைத்து இடித்தும் அரைத்தும் சாறு இறக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு அருகில் அடுப்பு ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது அதில் ஒரு சட்டியில் பச்சிலை சாறு கொதித்துக் கொண்டிருக்கிறது சுற்றுப்புறத்தில் பற்பல சட்டிகளில் வர்ண குழம்புகள் இருக்கின்றன இதையெல்லாம் பார்க்கும்போது ஆயன சிற்பியார் சித்திரம் எழுதுவதற்குரிய வர்ண சேர்க்கை முறைகளை பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார் என்று ஊகிக்கலாம் போர்க்களத்திலிருந்து சக்கரவர்த்தி மாமல்லபுரத்திலும் மற்ற இடங்களிலும் நடந்து கொண்டிருந்த சிற்ப பணிகளையெல்லாம் நிறுத்திவிடும்படி கட்டளை அனுப்பிய பிறகு ஆயனர் தமது அருமை மகளை அழைத்து கொண்டு பழைய அரண்ய வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் தம்முடைய சீடர்களை தொண்டை மண்டலத்திலுள்ள எல்லா கோயில்களிலும் பாரத மண்டபங்களை கட்டுவதற்காக அனுப்பிவிட்டார் ஒரே ஒரு சிற்றாலை மட்டும் தம்முடைய உதவிக்கு வைத்து கொண்டிருந்தார் சில காலமாகவே ஆயனருடைய உள்ளமானது சிற்பக்கலையிலும் நாட்டிய கலையிலும் ஈடுபடவில்லை நாகார்ஜுன பர்வதத்துக்கு அனுப்பிய பரஞ்சோதி திரும்பி வருவதை அவர் வெகு அவளுடன் எதிர்பார்க்கலானார் சில நாளைக்கெல்லாம் அவருக்கு பரஞ்சோதியை பற்றிய வெகு விசித்திரமான செய்திகள் கிடைத்தன அவன் பல்லவ சைனியத்தில் சேர்ந்து பல்லவ குதிரைப்படையின் தளபதியாகி விட்டான் என்றும் அதிசயமான வீரச் செயல்களை புரிந்து வருகிறான் என்றும் வதந்திகள் உலாவின அதற்கு பிறகு நாகநந்தியடிகளும் அங்கு வரவில்லை ஆயனருக்கு என்றுமழியாத வர்ண இரகசியத்தை அறிந்து கொள்ளும் ஆவல் ஒன்றுக்கு பத்து மடங்காக பெருகியது எனவே அவர் சிற்பக்கலை முதலியவற்றையெல்லாம் ஒரு பக்கத்தில் கட்டி வைத்து விட்டு வர்ண சேர்க்கை சம்பந்தமான பரிசோதனைகளை ஆரம்பித்தார் சிவகாமியின் நாட்டியக்கலை வளர்ச்சியிலே கூட அவருக்கு சிரத்தை குறைந்துவிட்டது இது சிவகாமிக்கும் சௌகரியமாகவே இருந்தது ஏனெனில் அவளுடைய வாழ்க்கையாகிய வானத்திலே ஜகஜோதியாக உதயமாகி அவளுடைய இதய தாமரையை மலரச் செய்திருந்த பிரேம சூரியனைப் பாடி பரவி வாழ்த்தி வணங்குவதற்கே அவளுக்கு காலம் போதாமல் இருந்தது உலகத்தில் இதுகாரும் யாரும் கண்டும் கேட்டுமறியாத அதிசய காதற் செல்வம் தனக்கு கெட்டியிருப்பதாக எண்ணிய சிவகாமி அந்த காதலையும் காதலனையும் பற்றி சிந்திப்பதிலும் மனோராஜ்யம் செய்வதிலும் வருங்காலத்தை பற்றிய ஆகாச கோட்டைகள் கட்டுவதிலும் எல்லையற்ற இன்பத்தை அடைந்து வந்தாள் அந்த மனோராஜ்ய வாழ்க்கையிலேதான் எத்தனை ஆனந்தம் எத்தனை ஏமாற்றம் கூடி குலாவும் நேரம் எவ்வளவு சொல்லம்புகளினால் துன்புறுத்தல் எவ்வளவு அந்த எட்டு மாதத்து மனோராஜ்ய வாழ்விலே எத்தனையோ யுக யுகாந்திரங்களில் அனுபவிக்க வேண்டிய சோக சாயை படர்ந்த ஆனந்தங்களையும் இன்ப ரேகை கலந்த வேதனைகளையும் சிவகாமி அனுபவித்து விட்டாள் என்றே சொல்ல வேண்டும் இருக்கட்டும் இப்போது சிவகாமியை போய் பார்ப்போம் அவள் அநேகமாக வீட்டுக்குள்ளே தன்னந்தனியாக இருக்கலாம் உள்ளே போய் நேரிலேயே சிவகாமியை பார்த்து அவளுடைய நிலையை தெரிந்து கொள்வோம் வீட்டை அணுகும்போது உள்ளே பேச்சு குரலை கேட்டு சற்று திகைத்து நிற்கிறோம் சிவகாமி ஏகாந்தமாயிருப்பால் அவளுடன் மனம் விட்டு பேசி அவளது மனோநிலைமையை அறியலாம் என்றல்லவா நினைத்தோம் அவளுடன் பேசி கொண்டிருப்பது யார் ஒருவேளை அவளுடைய செவிட்டு அத்தையாயிருக்குமோ இல்லை ஆடவரின் குரல் அதிலும் இரண்டு மூன்று ஆடவர் குரல்கள் அல்லவா கேட்கின்றன உள்ளே நுழைவதற்கு முன்னால் வாசற்படிக்கு அருகில் நின்று சம்பாஷணையை சற்று ஒட்டு கேட்டு விட்டு உள்ளே போகக்கூடிய சந்தர்ப்பந்தானா என்பதை தெரிந்து கொள்வோம் அம்மணி எங்களிடம் கோபித்துக் கொண்டு என்ன பயன் பல்லவகுமாரரின் தானே நிறைவேற்றுகிறோம் என்று ஒரு ஆண்குரல் சொல்லிற்று பல்லவகுமாரரும் ஆயிற்று கட்டளையும் ஆயிற்று மாமல்லருக்கு இன்றைக்கு வேறு வேலை இல்லை போலிருக்கிறது திடீரென்று சிற்பியின் மகளை நினைத்து கொண்டாராக்கும் இருக்கட்டும் அந்த தந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது திறந்து காட்டுங்கள் என்று கோபங்கொண்ட கோமகளின் அதிகார குரலில் சிவகாமி ஆக்ஞாபித்தாள் தென்பாண்டி நாட்டிலே கொற்கை துறைமுகத்தில் குளித்து எடுத்த அற்புதமான முத்து மாலைகள் இந்த தந்த பெட்டியில் இருக்கின்றன அம்மணி இதோ பாருங்கள் கன்யா கூப்ஜத்து ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்தியின் பட்ட மகிஷி கழுத்திலே கூட இம்மாதிரி முத்து மாலை கிடையாது எப்படி ஜொலிக்கிறது பார்த்தீர்களா என்று ஏவலாளன் கூறினான் போதும் போதும் இந்த முத்து மாலைகள் யாருக்கு வேண்டும் உங்கள் குமார சக்கரவர்த்தியிடம் நான் சொன்னதாக சொல்லு ஆயனச் சிற்பியின் வீட்டுக்கு அருகே தாமரை குளக்கரையில் புன்னை மரம் ஒன்று புஷ்பித்திருக்கிறது காலை நேரத்தில் அம்மரத்தடிக்குச் சென்றால் தரையிலே ஆயிரமாயிரம் முத்துக்கள் சொரிந்து கிடக்கும் அந்த புன்னை மலர் முத்துக்களின் அழகுக்கு உரைபோட காணாது இந்த கொற்கை முத்து என்று சொல்லு வேண்டுமானால் ஒருநாள் காலையில் வந்து பார்த்து விட்டு போகட்டும் அதோ அந்த தங்க பேழையில் என்ன இருக்கிறது என்று சிவகாமி கேட்டாள் அம்மணி அலைகடலின் ஆழத்திலே சௌந்தரிய தேவதை ஒழித்து வைத்திருந்த பவளங்கள் சமுத்திர ராஜனின் கடுங்காவலை மீறி அபகரித்துக் கொண்டு வரப்பட்டவை மன்னாதி மன்னர்கள் எல்லாம் தங்கள் மணிமகுடத்தில் புனைவதற்கு ஆசைப்படக்கூடியவை ஒப்பெற்ற பவளங்கள் இந்த தங்க பேழையில் இருக்கின்றன பாரத நாடெங்கும் புகழ்பெற்ற பரத சாஸ்திர ராணியின் மேனியை அலங்கரிப்பதற்கு உகந்தவை என்று இந்த பவள மாலைகளை பல்லவ குமாரர் அனுப்பியிருக்கிறார் அழகுதான் இந்த பவள மாலைகள் உங்கள் பல்லவ குமாரருக்கு அதிசயமாய் தோன்றலாம் ஆனால் அவரிடம் நீ போய் சொல்லு ஆயன சிற்பி வீட்டின் இரண்டாம் கட்டிலே அந்த சிற்பியின் மகள் வளர்க்கும் கிளிகள் இருக்கின்றன அந்த கிளிகளின் வாயில் உள்ள செம்பவளத்துக்கு எப்பேற்பட்ட கடல் பவளமும் இணையாகாது வேண்டுமானால் நேரிலே வந்து பார்த்துவிட்டு போகும்படி சொல்லு இருக்கட்டும் அதோ அந்த கூடைகளிலே என்ன அரண்மனை உத்தியானவனத்திலே மலர்ந்த சண்பகப் பூக்கள் குண்டு மல்லிகைகள் பிச்சி மலர்கள் வேண்டாம் வேண்டாம் உடனே எல்லாவற்றையும் வெளியே கொண்டு போங்கள் உங்கள் பல்லவ குமாரரிடம் சிவகாமி ஒரு காலத்தில் பூ என்றால் பிராணனாயிருந்ததுண்டு ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் இப்போது பூவை கண்டால் பிடிப்பதே இல்லையாம் என்று தெரியப்படுத்துங்கள் ஆமாம் இதையெல்லாம் எதற்காக இப்போது பல்லவ குமாரர் அனுப்பினாராம் இன்றைக்கு தங்களுடைய பிறந்த தினம் என்பதற்காக அனுப்பியுள்ளார் அம்மணி அப்படியா மிகவும் சந்தோஷம் இந்த ஏழை சிற்பி மகளின் பிறந்த தினத்தை குமார சக்கரவர்த்தி நினைவு வைத்துக் கொண்டிருப்பது பற்றி நிரம்ப சந்தோஷம் ஆனால் அவருடைய ஞாபக சக்தியில் ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்க வேண்டும் நீங்கள் இந்த பொருள்களையெல்லாம் எடுத்து கொண்டு இன்று சிவகாமியின் பிறந்த நாள் இல்லை என்று சொல்லிவிடுங்கள் சிவகாமி என்கிற பெண் பூமியில் பிறக்கவே இல்லை என்று பல்லவ குமாரரிடம் சொல்லிவிடுங்கள் இதென்ன விந்தை சற்று முன்னால் ஆயன சிற்பியை வீட்டுக்கு வெளியே மரத்தடியில் பார்த்தோமல்லவா இப்போது வீட்டுக்குள்ளேயிருந்து அவருடைய கனிந்த குரலை கேட்கிறோம் குழந்தாய் சிவகாமி உனக்கு என்ன வந்து விட்டது ஏன் இப்படி இவர்களை விரட்டியடிக்கிறாய் குமார சக்கரவர்த்தியே உன்னுடைய பிறந்த தினத்தை ஞாபகம் வைத்து கொண்டிருந்து வரிசைகள் அனுப்பியிருக்கும் போது சும்மா இருங்கள் அப்பா குமார சக்கரவர்த்தியை இலேசு பட்டவர் என்று நினைக்காதீர்கள் முத்துமாலையையும் இரத்தினாரத்தையும் புஷ்ப கூடைகளையும் அனுப்பி நம்மை ஏமாற்றிவிட பார்ப்பார் யாரை நம்பினாலும் மாமல்லரை நம்ப கூடாது ஏவலாளர்களே ஏன் நிற்கிறீர்கள் எடுங்கள் இவற்றை எல்லாம் உடனே நடையை கட்டுங்கள் எடுக்கிறீர்களா இல்லையா இதோ எடுத்துக்கொண்டு போகிறோம் அம்மா இதோ எடுத்து கொண்டு போகிறோம் இவ்வாறு பயந்து நடுங்கிக் கொண்டு கூறிய ஏவலர்கள் வரிசை பொருள்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே வருவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம் ஆனால் யாரும் வெளியே வருகிற வழியை காணோம் நல்ல மர்மம் இது வீட்டுக்குள்ளே பேச்சு குரல் மட்டும் கேட்கிறதே தவிர வேறு நடமாடும் சந்தடியை காணோமே வியப்பாக அல்லவா இருக்கிறது உள்ளே போய் பார்த்து விடலாம் உள்ளே போனால் நமது வியப்பு ஒன்றுக்கு பதின்மடங்காகிறது ஏனெனில் உள்ளே சக்கரவர்த்திக்காக ஆயனர் அமைத்திருந்த சிற்ப சிம்மாசனத்திலே சிவகாமி மட்டும்தான் தன்னந்தனியாக உட்கார்ந்திருக்கிறாள் இத்தனை நேரமும் அவள் சம்பாஷணை நடத்தியதெல்லாம் யாருடன் இதோ மர்மம் வெளியாகிறது சிவகாமி பேசுகிறாள் தனக்கு தானே பேசிக் கொள்கிறாள் ஏவலாளர்களே இங்கே வாருங்கள் என்கிறாள் ஒருவரும் வரவில்லை ஆனாலும் எதிரில் யாரோ இருப்பதாக எண்ணிக்கொண்டு பேசுகிறாள் உங்கள் பல்லவ குமாரரிடம் இதையும் சொல்லுங்கள் மாமல்லர் என்றைக்கு மனம் கணிந்து சிற்பி மகள் சிவகாமியை பார்ப்பதற்கு வருகிறாரோ அன்றைக்குத்தான் அவளுக்கு பிறந்த தினம் என்று சொல்லுங்கள் தெரிகிறதா இவ்விதம் சொல்லிவிட்டு சிவகாமி சற்று சும்மா இருந்தாள் பிறகு மறுபடியும் பேசினாள் ஆனால் இந்த தடவை குரல் மாறுபட்டிருந்தது இப்போது நாம் கேட்பது ஆண் பிள்ளை குரல் ஏற்கனவே கேட்ட ஏவலாளனின் குரல்தான் அம்மணி மன்னிக்க வேண்டும் தங்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த வரிசை பொருள்களை அனுப்பிய பல்லவகுமாரர் சற்று நேரத்துக்கெல்லாம் தாமே தங்க ரதத்தில் வருவதாகவும் தெரியப்படுத்த சொன்னார் மறுபடியும் சிவகாமியின் மகிழ்ச்சி ததும்பிய உண்மை குரல் ஆஹா மாமல்லரே வருவதாக சொன்னாரா அப்படியானால் இன்றைக்கு என் பிறந்த நாள்தான் அப்பா இன்றைக்கு உங்கள் மகளின் பிறந்த நாள் தெரிகிறதா என்ன பேசாமல் இருக்கிறீர்கள் இன்றைக்கு ஒரு நாளாவது பச்சிலை அரைப்பதை நிறுத்துங்கள் அதோ ரதம் வரும் சத்தம் கேட்கிறதே சிவகாமி சிம்மாசனத்திலிருந்து துள்ளி எழுந்தாள் அப்போது உண்மையாகவே வீட்டுக்கு வெளியில் ரதம் வரும் சத்தம் கேட்டது முகத்தில் சொல்ல முடியாத ஆவல் ததும்ப பரபரப்புடன் வாசற்புறம் ஓடிவந்து பார்த்தாள் வீட்டை நெருங்கி ரதம் வந்து கொண்டிருந்தது அது குமார சக்கரவர்த்தியின் தங்க ரதம் தான் ரதசாரதியும் கண்ணபிரான் தான் ஆனால் ரதத்தில் இருப்பது யார் வேறு யாரோ போல் இருக்கிறதே ஆஹா என்ன ஏமாற்றம் வருகிறவர் யாராயிருந்தாலும் நிச்சயமாக மாமல்லர் அல்ல சிவகாமி அந்த சிற்ப வீட்டின் வாசல் தூணை பிடித்து கொண்டு கற்சிலையைப் போல் நின்றாள் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி